அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வது எப்படி என்பது பற்றி இக்காணொளி வாயிலாக அறிந்து கொள்வோம். எனவே இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள், வாருங்கள். திருவண்ணாமலையில் உள்ள மலையின் சுற்றளவு 14 கிலோமீட்டர். கிரிவலத்தை எங்காவது துவங்கி எப்படியாவது முடித்தல் கூடாது. அதன் பெயர் கிரிவலமும் அல்ல. முதலில் ஆலயத்தின் புறத்தே இருக்கும் பூதநாராயணரிடம் மலையை சுற்றுவதற்கு அனுமதி வாங்கிக் கொள்ள வேண்டும். அவர்தான் இம்மலையை காவல் காக்கிறார். அதன் பின்பு விக்னங்கள் ஏதும் இல்லாமல் சிறப்பாய் மலைவலம் முடிய வேண்டும் என்று வழியில் உள்ள இரட்டை பிள்ளையாரை வணங்கி வேண்டிக் கொள்ள வேண்டும். பின்னர் ஆலயம் சென்று அண்ணாமலையாரையும் உண்ணாமுலை அம்மனையும் தரிசனம் செய்தல் வேண்டும். அதன் பின் வெளியில் வந்து ராஜகோபுரத்தை வணங்கிவிட்டு மலைவலத்தை ஆரம்பிக்க வேண்டும். மலையின் 8 திசைகளிலும் தன் பாவங்களை போக்கிக் கொள்வதற்காக வழிபட்ட அஷ்டதிக் பாலகர்களில் கிழக்கிற்கு அதிபதியான இந்திரன் வழிபட்ட இந்திரலிங்கத்தை முதலில் வழிபட வேண்டும். மலை சுற்றும் சாலையில் உள்ள நந்திகேஸ்வரர் சன்னதியை வணங்கி வழிபட்டு பின்னர்தான் மலைவலம் வர வேண்டும். தென்கிழக்கு திசைக்கு அதிபதியான அக்னி பூஜை செய்த அக்னிலிங்கம் உள்ளது. இதன் அருகில் சிம்ம தீர்த்தம் உள்ளது. வழியில் உள்ள சத்குரு சேசாத்திரி சுவாமிகள் ஆசிரமம் மகத்தான மந்திர சக்தி வாய்ந்தது. கேட்ட வரத்தை தரவல்லது. இங்கு கிட்டத்தட்ட 22க்கும் மேற்பட்ட மகான்கள் ஜீவசமாதியில் உள்ளனர். வழிபடுதல் மிக சிறப்பு. இதைத் தொடர்ந்து ரமணாசிரமம் ஆன்ம அமைதியை தரவல்லது. சற்று தொலைவில் இடதுபுறம் விசிறி சாமியார் ஆசிரமம் அமைந்துள்ளது. தியானம் செய்ய ஏற்ற இடம் அது. அடுத்து வழியில் தெற்கு திசைக்கு அதிபதியான யமன் பூஜை செய்து வழிபட்ட யமலிங்கம் உள்ளது. யமன் கட்டளை நிறைவேற்றும் கிண்ணறர் முதலானோர் இங்கிருந்து தான் புறப்பட்டு செல்கின்றனர் என்பது நம்பிக்கை. அடுத்து தென்மேற்கு திசைக்கு அதிபதியான நிருதி சிவனை வழிபட்ட நிருதிலிங்கம் உள்ளது. இங்கு வணங்கிய பின்பு தெற்கிலிருந்து மேற்கில் திரும்பும் வளைவில் நின்று மலையை தரிசிக்க வேண்டும். இந்த இடம் பார்வதி தேவிக்கு ரிஷப வாகனத்தில் சிவபெருமான் காட்சி அளித்த இடம் ஆகும். ஆதலால் இங்கு மலையின் முகப்பில் தெரியும் நந்தியின் தலையை வணங்கிச் செல்ல வேண்டும். அடுத்து அருணாச்சலேஸ்வரரின் கோயிலுக்கு நேர் எதிரில் திருநேர் அண்ணாமலை கோவில் உண்டு. இங்கு உண்ணாமுலை அம்மன் தீர்த்தம் அருகிலேயே உள்ளது. அதனை வழிபட வேண்டும். வழியில் அடிமுடி சித்தர் ஜீவசமாதி இருக்கும். இங்கு தியானம் செய்தால் மகத்தான புண்ணிய பலன்கள் கிடைக்கும். அடுத்து சூரியன் வழிபட்ட லிங்கம், மேற்கு திசைக்கு அதிபரான வருணன் வழிபட்ட வருணலிங்கம் ஆகியவை உள்ளது. அதனை வழிபட்ட பிறகு பிரம்மன் வழிபாடு செய்து பாவங்களை போக்கிக் கொண்ட ஆதி அருணாச்சலேஸ்வரர் கோயில் உள்ளது. இந்த கோயிலை அடி அண்ணாமலையார் என்று அழைப்பர். இங்கு அவசியம் தரிசனம் செய்தல் வேண்டும். இது மாணிக்கவாசகர் திருவெம்பாவை அருளிய இடம். இவ்வாலயம் செல்லும் வழியில் மாணிக்கவாசகரின் ஆலயம் உள்ளது. அதற்கு அடுத்து வடமேற்கு திசைக்கு அதிபதியான வாயுலிங்கம் உள்ளது. சிறிது தூரம் சென்றால் வடதிசைக்கு அதிபதியான குபேரன் வழிபட்ட குபேரலிங்கம் காணப்படும். அடுத்து இடுக்கு பிள்ளையார் கோவில் உள்ளது. இங்கிருந்து மலையை பார்த்தால் 5 முகங்கள் தெரியும். இது சிவனின் 5 திருமுகங்களை குறிக்கக்கூடியது. இதனை பஞ்சமுக தரிசனம் என்பர். அடுத்து மலைவல பாதையில் இருந்து சுடுகாட்டுக்கு பிரியும் தனிப்பாதையில் சென்றால் வடகிழக்கு அதிபரான ஈசானான் வழிபட்ட ஈசானலிங்கம் உள்ளது. இதனையும் வழிபட்டு வழியில் உள்ள அம்மணி அம்மாள் மற்றும் ஈசான்ய மடத்தில் ஜீவசமாதியாக உள்ள ஈசான்ய ஞான தேசிகரையும் வணங்க வேண்டும். அதனை அடுத்து எதிரே ஒரு சிறிய விருஷபாருடர் சன்னதி இருக்கும். அதை அவசியம் வணங்க வேண்டும். ஏனென்றால் அந்த இடத்தில்தான் உமையம்மைக்கு சிவன் காட்சி அளித்து இடப்பாகம் தந்தருளினார். ஆதலால் அதையும் தரிசித்தல் மிக மிக முக்கியமானது. அதன் பிறகு மீண்டும் பூதநாராயணர் ஆலயம் அடைந்து அவருக்கு நன்றி கூறி தீபம் ஏற்றி வழிபட்டு வழித்துணையாக விக்னங்கள் இல்லாமல் காத்த இரட்டை பிள்ளையாரையும் வணங்கி வழிபட்டு பின் அருணாச்சலேஸ்வரர் ஆலயம் சென்று தரிசித்த பிறகுதான் மலைவலம் முழுமையாக பூரணத்துவம் அடைகிறது. நேயர்களே, இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் இக்காணொளி அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒன்று. எனவே இது தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களும் அண்ணாமலையாரின் அருளை பெறட்டும். இக்காணொளியினை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.